நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகள். போதுமான அளவு கவலைப்படுவதின் ஆற்றல். ஹவார்டு தத்துவ ஆசிரியரும் மனோதத்துவ நிபுணருமான நவீன காலத்தின் மகத்தான சிந்தனையாளரான வில்லியம் ஜேம்ஸ் எழுதுகிறார், முடிவு பற்றி போதுமான அளவு சிரத்தை கொண்டாலே நீங்கள் அந்த முடிவை அடைவீர்கள். நீங்கள் பணக்காரராக விரும்பினால் பணக்காரராகுவீர்கள், படிப்பாளியாக விரும்பினால் படிப்பாளியாகுவீர்கள், நல்லவராக விரும்பினால் நல்லவராக ஆகுவீர்கள். ஆனால் நீங்கள் உண்மையில் இந்த விஷயங்களுக்கு ஆசைப்பட வேண்டும். ஆம், வில்லியம் ஜேம்ஸ் சொன்னது போல முடிவு பற்றி போதுமான அளவு சிரத்தை கொண்டாலே நீங்கள் அந்த முடிவை அடைவீர்கள். நீங்கள் வாழ்க்கையில் என்ன ஆக விரும்புகிறீர்களோ அதை அடைய முடியும். அதை அடையும் வழிதான் இது. நீங்கள் போதுமான அளவு சிரத்தை கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கை இலட்சியத்தை அடையும் விதம் அதுதான். நீங்கள் போதுமான அளவு சிரத்தை கொள்ள வேண்டும். ஆக அடைய, வெற்றி பெற அதுவே ஆற்றலாகும். போதுமான அளவு சிந்தை கொள்ளுதல் வெற்றி பெற தேவையான ஆற்றல், ஒரு பொருளை அடைய தேவையான ஆற்றல், சாதிக்க தேவையான ஆற்றல் விருப்பத்தினால் தூண்டிவிடப்படுகிறது. ஆகவே ஆசை கொள்ளுங்கள், விரும்புங்கள். விருப்பம் உங்கள் அடிமனதில் வெள்ளை வெளியேறென்று தீயாய் எரிய வேண்டும். உங்கள் ஒவ்வொரு சிந்தனையிலும் செயலிலும் அது தன் முத்திரையை சூடு போட வேண்டும். அது ஒன்றே உங்கள் நிலையான மீற முடியாத சிந்தனையாக இருக்க வேண்டும்.
நீங்கள் போதுமான அளவு சிரத்தை கொள்ள வேண்டும். வாழ்க்கையை வளம்படுத்தும் சிந்தனைகள் என்ற இந்த நூலிலே ஒரு பழைய கதை இருக்கிறது. ஒரு நாய் தன் ஓடும் திறமை பற்றி பெருமை அடித்துக் கொள்கிறது. ஒரு நாள் இந்த நாய் முயல் ஒன்றை துரத்தியது. ஆனால் அதனால் முயலை பிடிக்க முடியவில்லை. மற்ற நாய்கள் அதை பரிகாசம் செய்தன. அப்பொழுது அது விளக்கம் தந்தது, மறவாதீர்கள், முயல் தன் உயிருக்கு பயந்து ஓடியது, நானோ அதை துரத்தும் வேடிக்கைக்காக மட்டுமே ஓடினேன். இந்த கதையில் வாழ்க்கையில் வெற்றி பெற தேவையான மிக விலை மதிப்புள்ள பாடம் ஒன்று இருக்கிறது. அதுதான் உங்கள் சிரத்தையின் அளவுகோல். சொல்லப்பட்ட கதையில் நாய்க்கு போதுமான சிரத்தை இல்லாததால் நாய் முயலை பிடிக்கவில்லை. நீங்கள் சிரத்தை ஆர்வம் காட்டுதல் எவ்வளவு வாய்ப்புகளை நழுவு விட்டீர்களோ வீணடித்தீர்களோ என்று நினைத்து பாருங்கள். நீங்கள் ஆர்வம் காட்டாது விட்டுமிடத்து உங்கள் சிரத்தை அதிலே ஆழமாக பதிவு செய்யப்படாத விடத்து எவ்வளவு வாய்ப்புகளை நீங்கள் நடுவ விட்டிருப்பீர்கள், எவ்வளவு விடயங்களை வீணடித்திருப்பீர்கள். கதையில் முயல் போதுமான அளவு சிரத்தை காட்டியது. அது ஓடிவிட்டது. ஏனென்றால் அதை பொறுத்த மட்டும் வாழ்வா சாவா என்ற பிரச்சனை. முயல் கஷ்டப்பட்டு முயன்றது, தப்பிவிட்டது. நீங்களும் கஷ்டப்பட்டு முயல சிரத்தை காட்ட வேண்டும். அந்த இரண்டு வார்த்தைகளில் வெற்றிக்கான மந்திரம் இருக்கிறது. கஷ்டப்பட்டு முயற்சி செய். உலகிலேயே பெரும் பணக்காரரான கோடீஸ்வரர் ஜேம்ஸ் பால் என்பவருடனான ஒரு பேட்டியை காண நேர்ந்தது. அவருடைய வெற்றியின் ரகசியம் கேட்கப்பட்டது. அவருடைய கோடிக்கணக்கான டொலர்களின் வெற்றி ரகசியம் இரண்டே வார்த்தைகளில் அடக்க முடியும். கஷ்டப்படு, முயற்சி செய். நீங்கள் நிஜமாகவே சிரத்தை காட்டினால் நீங்கள் இன்னும் கஷ்டப்பட்டு முயற்சி செய்வீர்கள். முன்பை விட இன்னும் கடினமான முயற்சி மேற்கொள்வீர்கள். தொடர்ந்து கடினமான முயற்சி செய்வீர்கள். உங்கள் முயற்சிகளை கோபுர வடிவம் போல உருவாக்குங்கள். உங்கள் ஆதாயங்களும் கோபுர வடிவம் பெறும். நிச்சயமாக வெற்றி என்பது இன்னும் சிக்கலானதாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் சொல்லக்கூடும். ஆனால் உண்மையில் அப்படி அல்ல. வாழ்க்கை பூராவும் பெற்ற நடைமுறை வியாபார அனுபவத்தில் இருந்து இதை கூறுகிறேன். 8 பெரிய நிர்வாகங்களுக்கு தான் தலைவராக இருக்கிறேன். 102 கம்பெனிகளுக்கு வெற்றி ஆலோசகராக பணியாற்றினேன்.
எனவே எனக்கு வாழ்க்கை பூராவும் தலைமை ஸ்தானத்தில் உள்ள வியாபார அனுபவம் அத்துப்படி. முக்கியமான வியாபார ஸ்தாபனங்களில் அதன் தீர்மானங்களில் பல ஆண்டுகளாக நான் உள் அங்கம் வகித்திருக்கிறேன் என்று டாக்டர் கப்மேயர் கூறுகிறார். நேரடியாகவும் மறைமுகமாகவும் தொடர்பு கொண்ட பல பெரிய வியாபார நிறுவனங்களில் பொருள் வழங்கும் சிறிய பெரிய விற்பனையாளர்களின் வியாபார முயற்சிகளை பற்றி எனக்குள் உள் அனுபவம் உண்டு. பல வருடங்களாக நேரடியாக கவனத்துக்கு வந்த உள்மட்ட தலைமை பீடத்து அறிவு அனுபவம் சம்பந்த முடிவுகளை உங்கள் முன் வைக்கிறேன். பெரிய நிறுவனங்களில் சிரத்தை காட்டுபவர் மிகச் சிலரே. எனவே அவர்கள் கஷ்டப்பட்டு முயற்சி மேற்கொள்வதில்லை. நிர்வாக அதிகாரிகளில் சிரத்தை காட்டுபவர் சிலரே. எனவே அவர்கள் கஷ்டப்பட்டு முயற்சி மேற்கொள்வதில்லை. மற்ற ஊழியர்களில் மிக குறைந்தவர்களே சிரத்தை காட்டுகிறார்கள். எனவே அவர்களும் கஷ்டப்பட்டு முயற்சி மேற்கொள்வதில்லை. பெரிய நிறுவனங்கள், உயர் நிர்வாக அதிகாரிகள், சராசரி ஊழியர்கள் தொடர்ந்து காட்டும் முயற்சி சாதாரணமான பழக்கமான நடைமுறைக்கு உகந்த விடயங்கள். அவர்களின் போட்டி நிறுவனங்களும் சிரத்தை காட்டுவதில்லை. கடினமான உழைப்புக்கு தயாரில்லை என்பதனாலேயே அநேக நிறுவனங்கள் பிழைக்கின்றன, செழிப்படையவும் செய்கின்றன. எனவே நீங்கள் சிரத்தை எடுத்து கடினமான முயற்சி மேற்கொண்டால், தொடர்ந்து மேலும் கடினமான முயற்சி மேற்கொண்டால், இன்னும் கடினமான முயற்சி மேற்கொண்டால் உங்கள் அணுகுமுறை வித்தியாசமாய் குறிப்பிட்டு சொல்லக்கூடியதாய் அமைய உங்கள் வெற்றி நிச்சயம் உறுதியாகிறது. நீங்கள் உங்கள் திறன் தெரிந்து கொள்ள உங்களுடைய ஆற்றலை அறிந்து கொண்டவர்கள் உங்களை நாடி வருவார்கள். உங்கள் திறன் தெரிந்து உங்களை நாடி வருவார்கள். நீங்கள் கேட்கும் சம்பளம் உங்களுக்கு வழங்கப்படும். உங்கள் விரல் நுனிகளில் இப்பொழுதே பயன்படுத்தக்கூடிய எல்லையற்ற வாய்ப்பு இதோ. பிறர் அலட்சியம் காட்டக்கூடிய இடத்தில் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இவ்வளவே. சிரத்தை காட்டுங்கள், கடினமாய் முயற்சி செய்யுங்கள். மேலும் கடினமாய், இன்னும் இன்னும் கடினமாய் தொடர்ந்து உங்கள் முயற்சிகள் கோபுர வடிவை எட்டட்டும். உங்கள் ஆதாயங்களும் கோபுர வடிவம் பெறட்டும். உங்களால் பெற முடியும். நீங்கள் செய்வீர்கள். உங்கள் முடியும் என்ற சிந்தனையை சிரத்தையுடன் காட்டுங்கள். வெற்றி பெறுவீர்கள். ஆம், அதுதான் இந்த நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளில் பெரியதானது.
தகுதியான தவிர்க்க முடியாத காரணத்தின் அதிக சக்தி. நீங்கள் அடைய விரும்பும் பொருளை துரிதமாக அடைய இதோ உபரி சக்தி. தகுதியான தவிர்க்க முடியாத காரணத்தின் அதிக சக்தி என்பது அதுதான். இந்த நூலிலே குறிப்பிடப்படுகின்ற நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளை கையாள்வதன் மூலம் தீவிரமான மனச்சித்திரங்கள் பயன்படுத்தி மனத்தின் லட்சிய ஆணைகளை நிறைவேற்றி நீங்கள் விரும்பும் பொருளை பெறலாம். தகுதியான தவிர்க்க முடியாத காரணம் உங்களிடத்தில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வெற்றி பெற ஒரே நிச்சயமான வழி நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளில் பலவற்றையும் கையாள்வதுதான். வெற்றி பெற அது ஒன்றே தேவை. யாரும் அவற்றை பயன்படுத்தி வெற்றி பெறலாம். இப்படி ஒரு நிலைமை குறித்து நான் வருந்துகிறேன். உயர்ந்த தகுதியான லட்சியங்களை கொண்ட நல்ல திறமைசாலிகளுக்கு மட்டும் நிச்சயமாய் வெற்றி பெறும் வழி உதவ வேண்டும் என விரும்புகிறோம். ஆனால் அதை பயன்படுத்தும் யாருக்கும் அது உதவும். உதாரணமாக, நீங்கள் சோம்பேறியாய் இருக்க லட்சாதிபதியாக விரும்புகிறீர்களா? பெரிய அளவு நிலம் நீச்சி வைத்திருக்கும் விரும்புகிறீர்களா? பணத்தால் அடையக்கூடிய ஆடம்பரமான சுகங்களை அனுபவிக்க விரும்புகிறீர்கள். வேலைக்காரர்கள் உங்களுக்கு மதுபானங்கள் வழங்க நீங்கள் சும்மா இருந்து ஊர் சுற்றுகிறீர்கள். ஆம், ஊர் சுற்ற விரும்புகிறீர்கள். என்னுடைய இந்த பகுதியிலே பல நூல்களிலே கூறப்பட்டதைப் போல வெற்றி முறைகளை பயன்படுத்தி நீங்கள் 10 லட்சம் டாலர் வரை சம்பாதிக்கலாம். உங்கள் லட்சியம் தகுதி வாய்ந்தது என்பதால் அல்ல, உங்கள் வழிமுறைகளை வெற்றிக்கு உத்தரவாதம் என்பதால். ஆனால் நீங்கள் அவ்வாறு சம்பாதித்த லட்சக்கணக்கான டாலர்களை வெறும் சுயநல ரீதியில் செலவழித்தால் அது உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்காது. மாறாக அதிகமான உபத்திரவங்களை உருவாக்கும். நீங்கள் பல லட்சம் டாலர் வைத்திருந்தால் உங்கள் உபத்திரவங்கள் கூடுதலாக, மாறாக அவற்றை நீங்கள் முற்றிலும் சுயநல நோக்கங்களுக்காக பயன்படுத்துவதால் உபத்திரவங்கள் மிகுதியாகும். பெரிய அளவிலான பணம் உபத்திரவங்களின் வாய்ப்பை அதிகமாக்கும். சுயநலம்தான் உபத்திரவம் தோன்ற காரணமாக அமையும். சுயநல ரீதியாய் மட்டும் பணம் உபயோகப்படுத்தப்படும் போது நீங்கள் லட்சியாதிபதியாக விரும்பும் உதாரணத்தை எடுத்து பாருங்கள். 10 லட்சம் டாலர் எதற்காக உங்களுக்கு தேவைப்பட்டாலும் அவற்றை நீங்கள் பெறலாம். உங்கள் மனதில் லட்சாதிபதி என சித்திரங்களை தொடர்ந்து தீவிரமாய் பதிவு செய்வதன் மூலம் 10 லட்சம் உருவாக்குகின்ற லட்சிய ஆணைகளை மனதளவில் தொடர்ந்து சொல்லி லட்சாதிபதி மனத்திரட்சியை உருவாக்குங்கள். மனத்துக்குள் அந்த சித்திரங்களை வரையுங்கள். உரமூட்டி அந்த சித்திரத்தை வெற்றி பெறச் செய்யுங்கள். நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளின் மூலம் உங்கள் உள்மனம் தர்மத்தை பரிசீலிக்கும் நீதிபதி இல்லை. உங்கள் மனச்சித்திரங்களை யதார்த்தமாக்க உதவும் ஒரு மகா சக்தி.
உங்கள் உள்மனம் உங்களுக்காக உற்பத்தி செய்யும் பொருள் நல்லதா கெட்டதா என்று தீர்மானிப்பதில்லை. தீர்மானிப்பது அன்று அதன் வேலை தயாரிப்பதை. நீங்கள் மனதளவில் படம் பிடிக்கும் எதையும் அது உங்கள் வாழ்க்கையில் உருவாக்கி தரும். அது தோல்வியோ வறுமையோ நோயோ முறை தவறிய குற்றம் சார்ந்த நடவடிக்கைகளோ எது உங்கள் மனதில் சித்திரமாக தோன்றுகிறதோ அதை. எனவேதான் இந்த நூலில் ஏழ்மையை சிந்திக்காதீர்கள், தோல்வியை சிந்திக்காதீர்கள் என்று சித்தரித்து வந்துள்ளேன். நீங்கள் மனதளவில் உருவாக்கும் சித்திரங்களை நல்லதோ கெட்டதோ அடைந்தே தீருவீர்கள் என்று வலியுறுத்தி வந்துள்ளேன். இங்கே கூறுவது எல்லாம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக எல்லா மதங்களும் தத்துவங்களும் நவீன காலத்தில் புதிய விஞ்ஞானமும் மனோதத்துவமும் வலியுறுத்தி வந்ததுமாகவே ஒவ்வொருவரின் வாழ்க்கை அவரவர்கள் முன்னிறுத்தும் சிந்தனைகளின் மனச்சித்திரங்களின் விளைவாகவே அமைகிறது, நன்மைக்கோ தீமைக்கோ. ஆகவே நன்மைகளை சிந்தியுங்கள், நல்லவற்றை எண்ணுங்கள், நன்மை நடக்கும், நல்லவை நடக்கும். இந்த சூழ்நிலையில் தகுதியான தவிர்க்க முடியாத காரணத்தின் உபரி சக்தியை பாருங்கள். லட்சாதிபதியாகும் உதாரணத்தையே தொடர்ந்து பயன்படுத்துவோம். சோம்பலான ஆடம்பரத்தில் மூழ்கவே நீங்கள் லட்சாதிபதியாக விரும்பினால் உங்கள் உள்மனம் உங்கள் மனச்சித்திரங்களை பதிவு செய்யும், மனத்தின் இலட்சிய ஆணைகளை நிறைவேற்றும். நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளின் மூலம் இலட்சக்கணக்கான டாலர்களை கவர்ந்து உங்களுக்கு அதை அடைய வழிகாட்டும். தீவிரமான விருப்பத்தின் அடிப்படையில் நீங்கள் செயல்பட்டால், ஆனால் தகுதியான தவிர்க்க முடியாத காரணத்தின் அதிக சக்தி, தூண்டுதல் சக்தி, லட்சிய தாகம் உங்களிடம் இருக்கிறது. தகுதியான தவிர்க்க முடியாத காரணத்தின் அதிக சக்தி, தூண்டுதல் சக்தி, லட்சிய தாகம் உங்களிடம் இருக்கிறது. லட்சிய தாகம், தூண்டுதல் சக்தி, தகுதியான தவிர்க்க முடியாத காரணத்தின் அதிசக்தி இல்லாத போது நீங்கள் சிரத்தை எடுத்து செயலாற்றும் சக்தியை இழப்பீர்கள். உங்கள் மனதின் லட்சிய ஆணைகளை நிறைவேற்ற தேவையான தவிர்க்க முடியாத உத்வேகம் அடிமனதில் மனச்சித்திரங்களை ஆழமாக பதிய வைக்கும் பெஞ்சுடன் கூடிய விரைவான விருப்பம் இவற்றால் உங்கள் வெற்றியின் வேகம் தூண்டப்பட மாட்டாது. நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளில் பலவற்றை பற்றி அறிந்து அவற்றை பயன்படுத்தும் வேகத்தை நீங்கள் உணர தவறுவீர்கள். எனவே உங்கள் உள்மனதுக்கு சாத்தியக்கூறுகள் இருந்த போதிலும் உங்களிடம் தகுதியான தவிர்க்க முடியாத காரணத்தை இல்லாத உங்கள் உள் மனத்திற்கு சாத்தியக்கூறுகள் இருந்த போதிலும் உங்களிடம் தகுதியான தவிர்க்க முடியாத காரணம் இல்லாத பட்சத்தில் உங்களால் தீவிரமான விருப்ப சக்தியை உற்பத்தி செய்து தக்க வைத்துக் கொள்ள முடியாது. என்னும் உங்கள் $10 லட்சம் தேவை கீழ்கண்ட காரியங்களுக்கு என்றால் பிறருக்கு உதவ பணம் தரும் நிதி ஸ்தாபனம் நிறுவ, சமூகத்தில் பின்தங்கிய மக்களை முன்னேற்ற, படிக்க துடிக்கும் ஏழை மாணவர்களுக்கு உபகார சம்பளம் தர, மருத்துவ ரீதியான ஆராய்ச்சிக்கு நிதி உதவி அளிக்க, ஆயிரக்கணக்கான தகுதியான காரணங்களில் ஏதேனும் ஒன்றிற்கு செலவழிக்க, அப்பொழுது உங்கள் வெற்றி வாய்ப்பு தகுதியான தவிர்க்க முடியாத காரணத்தின் உபரி சக்தியால் உந்துதல் பெறுகிறது. தேடிய செல்வத்தை பயனுள்ள காரியங்களுக்கு பயன்படுத்த மட்டுமன்றி எல்லா தகுதியான இலட்சியங்களுக்கும் அவை எந்த துறையை சார்ந்தாலும் இந்த சமாச்சாரம் பொருந்தும். ஆம், உங்கள் இலட்சியம் தலைமை ஸ்தாபனத்தை அடைவது என்றால் எஜமானன் அதிகாரத்திற்காக மட்டுமல்ல, பயனுள்ள இலட்சியத்தை அமைத்து வழிநடத்துவது உங்கள் நோக்கமாக என்று பாருங்கள். தகுதியான தவிர்க்க முடியாத காரணத்தின் உபரி சக்தியினால் உங்கள் வெற்றி வேகமாக உந்தப்படுகிறது. உங்கள் லட்சியம் பிறரை தகுதியான காரணங்களுக்காக உழைக்கச் செய்யும் விதத்தில் பாதிப்பது என்றால் வெறுமனே மக்கள் மீது அதிகாரம் என்ற பாதிப்பு ஆக இல்லாமல், அதிகாரம் என்ற பாதிப்பாக இல்லாமல், அப்பொழுது தகுதியான தவிர்க்க முடியாத காரணத்தின் உபரி சக்தி உங்களை தூண்டிவிடும், உங்கள் ஈடுபாட்டை அதிகப்படுத்தும். உங்கள் நோக்கம் உயர் கல்வி பெறுவது என்றால் வெறுமனே அறிவை சேகரிப்பது மட்டுமல்லாமல் போதிப்பதன் மூலம், எழுதுவதன் மூலம் பிறருக்கு அந்த அறிவை சேர்ப்பிப்பது எனும் பட்சத்தில் அல்லது மொத்தமாக மனித குலத்தின் முன்னேற்றத்துக்கு உங்கள் உயரிய அறிவு பயன்படும் என்றால் தகுதியான தவிர்க்க முடியாத காரணத்தின் உபரி சக்தி உங்களை இந்த பணியில் தொடர்ந்து ஈடுபட வைக்கும். உங்கள் அர்ப்பணம் வீண் போகாது. கூடுதலான உதாரணங்கள் தேவையில்லை. இலட்சியம் தகுதி வாய்ந்தது என்றால் உங்கள் வாழ்க்கை இலட்சியத்தை அடைக்கான உங்கள் ஆற்றலும் அதிகரிக்கிறது. முந்தைய அத்தியாயத்தில் கூறியபடி நீங்கள் சிரத்தை எடுத்து செயலாற்றும்படி உங்கள் லட்சியம் தகுதி வாய்ந்ததாக இருக்க வேண்டும். வில்லியம் ஜேம்ஸ் கூறியபடி உங்கள் சிரத்தை எந்த இலட்சியத்தை அடைவதையும் சுலபமாக்கும். மனித நாகரிகம் தொடங்கி காலம் தொற்று மாறாத உண்மை இது. நீங்கள் உண்மையில் சிரத்தை எடுத்துக்கொண்டால் உங்கள் இலட்சியத்தை அடைஞ்சே தீர்வீர்கள். சிரத்தையின் ஆற்றலுடன் தகுதியான தவிர்க்க முடியாத காரணத்தின் உபரி சக்தியையும் சேரும் போது நீங்கள் மகத்தான வலிமை பொருந்திய நிறுத்த முடியாத வெற்றி வேகத்தை உருவாக்குகிறீர்கள். மேலும் விடயம் இருக்கிறது. மந்திர விளைவுகளை உண்டாக்கக்கூடிய பல ஆற்றலான விடயங்களை நீங்கள் தொடர்ந்து அறிய வேண்டும், அறிந்து கொண்டிருங்கள். ஆகவே நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதுவாக மாறுவீர்கள் என்பது தெளிவு. அதுதான் இந்த பகுதியின் நோக்கம். வெற்றி பெறுவதற்கான வழிமுறைகளும் இந்த இடத்திலே தான் கூறப்படுகின்றது. இந்த விடயத்தை தான் உங்களுக்கு கூறி இன்று இந்த பகுதியை நிறைவுக்கு கொண்டு வருகிறோம். தொடர்ந்தும் கேளுங்கள் நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகள்.